வணக்கம் நண்பர்களே,
என் அருமை நண்பர்களே,
என் அருமை நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நண்பர்களே. இந்த பேண்ட்டை போட்டிருக்கேன்னு ஒரு ஆள் கேட்குறா அப்படின்னா, இதே பேண்ட்டு தான், இதை இருக்கிற பேண்ட்டை தான் போட முடியும். பத்து பேண்டா வச்சிருக்கேன், ரெண்டு பேண்ட் வச்சிருக்கேன் இதே மாதிரி. ஏங்க போட்டு ஒரு கடவை போயிட்டு வர முடியல. ஒரே பேண்ட்டை போடுறேன்னா ஒரு ஐம்பது பேண்ட் வேணா எடுத்து முடியா. இந்த பேண்ட்டை சொல்றாரு ஒரு ஆள் போட்டு போறேன், என்ன இதே இருபது நாளாக போட்டிருக்காரு. ரெண்டு பேண்ட் வச்சிருக்கேன் இதே மாதிரி.
இருபது நாள்.
ஆமா, ரெண்டு பேண்ட் வச்சிருக்கீங்க, சும்மா இல்லை, ரெண்டு பேண்ட் வச்சிருக்கீங்க இதே மாதிரி பேண்ட்டு, சும்மா சாதாரண பேண்ட் இல்லை நண்பா. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அதிசயம். ஆனால் உண்மைங்க, அதிசயம் ஒரு உண்மைங்க, உண்மையிலே அதிசயம் உண்மை. என்ன தானே பார்த்தீங்க, இந்த இது யார் தெரியுமா இன்னைக்கு வாங்கி கொடுத்தது? மழை இடியெல்லாம் விழுக போகுது சொன்னா உருமா கட்டிக்கிற இன்னைக்கு
யாருப்பா?
நீங்களாம் அசந்து வருவா இன்னைக்கு. இந்த கிஃப்ட் வா, இந்த சாப்பாடு வாங்கி கொடுத்தது யாருன்னு பார்த்துக்க. என்னப்பா சொல்ற என்னப்பான்னு கேட்டுருவா. யாருன்னு தெரியுமா?
யாருப்பா?
சொல்லவா சொல்லவா சொல்லட்டுமா?
சொல்லுப்பா, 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 சொல்லுப்பா,
சொல்ல மாட்டேனே. அதாவது நம்மளே அருமையான பிரியாணி, மட்டன் பிரியாணி. ஆனா மட்டன் கிடையாது, எம்டி பிரியாணி வாங்கி கொடுத்த ஒரு அருமை.
சொல்லுப்பா, சொல்லுப்பா, சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லவா சொல்லிடவா சொல்லட்டுமா? இடி விழுகுமே மழை விழுகுமே, தாங்காதே உலகம் தாங்காதே.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? அதாவது இது வாங்கி கொடுத்தது யாரும் பார்த்தீங்கன்னா அருமை மாப்பிள்ளை, மாசு மாறி ஏக்காலி.
ஏ வாவ்,
ஆ என்ன வாவுன்ற உண்மையிலே நண்பர்களே, வாழ்க்கையில முத முதல்ல எனக்கு மாமா பிரியாணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு போய் கூட்டி போயிட்டு, மாப்பிள்ளை எனக்கு வேணாம் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னேன்.
சூப்பர்.
ஆனால் வீட்டுக்குனாலும் வாங்கிக்கியான்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன்.
பெரிய ஆச்சரியமா இருக்கு.
வாங்கி குடியா, வாங்கி வாங்கிக்க மாமான்னேன். சரி வாங்கி கொடுறான்ட்டேன். பார்த்தேன்னா எம்டி பிரியாணி வாங்கி கொடுக்குறேன் நண்பர்களே. என்னடா எம்டி பிரியாணி வாங்கி கொடுன்னு கேட்டேன்.
ஆச்சரியம்,
மாமா மட்டன் உனக்கு கொலஸ்ட்ரா சேராது மாமா, நல்லா எம்டி பிரியாணி சாப்பிடு நல்லது மாமான்னு. டே நான் சாப்பிட்ற பிள்ளை தானா சாப்பிடுது அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் நண்பர்களே. பிள்ளைகளுக்கு இந்த வயசுல கொலஸ்ட்ரா ஏற்றாத, எம்டி பிரியாணி வாங்கி கொடு. அதில் எம்டி கிட்ட போது ஒரு ஒரு பீஸ் ஒரு உண்டு ஒண்டி கிடந்து வரும், அதை எடுத்து சாப்பிட்டு பழச்சிக்க மாமான்றேன். எவ்வளோ வித்தையெல்லாம் பேசுகிறேன் பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சினாய்ஸ் கடைக்கு வந்தேன்.
பெரிய ஆச்சரியமா இருக்கு நண்பர்களே.
அவன் வீட்டுக்கு வாங்கிட்டு இருந்தேன். மாமா ஏதாவது வாங்கிக்க மாமா. டேய் வேணாம்டா, டேய் வேணாம்டா மாப்பிள்ளைன்ட்டு. எனக்கு சிரிப்பு வேற முத முத அவன் கேட்குறானா, இவ்வளோ நாளாக நம்ம தான் அவனுக்கு மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருக்கான். ஏன்னா வயசுல வந்து சின்னவன், நம்ம தான் நிறையா மாப்பிள்ளைக்கு நிறையா செஞ்சுருப்போம்.
போச்சு.
இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட போட்டதில்ல அவர். ஒத்த வீடியோவில் சொல்ல மாட்டேன் நண்பர்களே, ஒத்த வீடியோவில் எங்கள் மாமா வாங்கி கொடுத்தாரு ஒரு நாள் ஒரு பொழுது சொன்னதில்லை. ஆனால் நான் ஒரு நாள்,
நண்பர்களே, இடி விழுந்து மழை விழ போகுது நண்பர்களே.
ஆமாம் ஒரு நாள் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனால் உண்மையை நான் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, இதுதான் மீசமணி நண்பர்களே. என்னதே இருந்தாலும் நம்ம போய் அவன் நம்ம வளர்த்து விட்டவன் நல்லா இருக்கட்டும், வாழ்க்கையில முத முத வாங்கி கொடுத்துருக்கேன். அது எம்டி பிரியாணி வாங்கி கொடுத்தேன் நண்பர்களே. அதுதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும் சொல்றேன் நண்பர்களே.
உனக்கு அப்பா உனக்கு வாங்கி கொடுத்ததே பேசி நீ குறை சொல்லுதியாப்பா?
அப்படி சொல்றேன் என் தங்க புள்ள.
அவங்க பாவப்பா.
சரி சரி சரி, சும்மா சொல்றேம்மா அப்பா, சும்மா தமாசுக்கு. நல்ல எம்டி பிரியாணி நண்பர்களே.
தமாஸ் பூமாஸ்.
இந்த பிரியாணி எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. அதை சொன்னா நம்ம ஜன்னத்து பிரியாணி கிடையாது, நம்ம திருப்பாலை ஜன்னத்து ஹோட்டல் தான் போச்சுடா.
ஏய் சூப்பர்.
சரி ஓகே, இதை பூரா கொட்டியாச்சு.
அதுக்கும் சூப்பரா.
இதை இப்படி வச்சிருவோம். இப்ப பாருங்க மகள், அதுக்கடுத்த
ஏய் இது என்னது?
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் மதுரை பதினாலு என்பதை இந்த கிறிஸ்துமஸுக்கு, இந்த நியூ இயருக்கு, வரப்போற பொங்கலுக்கு நம்ம ஊமிச்ச லட்சுமியோட துணி எடுங்க, சந்தோஷமா போங்க.
சந்தோஷமா போகுது.
விதவிதமான ஆடைகள் வேணுமா? நம்ம வீரபாண்டி ரோட்ல இருக்கிற ஊமிச்சோளத்துல, வீரபாண்டி ரோட்ல இருக்க, அலான் ரோட்ல இருக்க மாடி கடையில வந்து எடுங்க, சந்தோஷமா போங்க.
நம்ம வீடு
லிப்டோஸ் இருக்க நம்மளே வாங்க, வாருக வருக.
வாங்க வருக.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோம்.
மதுரை பதினாலு
இன்னொன்று சொல்லி விடுறா, தங்கமயில சொல்லி விடுறேன். இந்நிகழ்ச்சி இதை இந்நிகழ்ச்சி இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் அதுக்கப்புறம் தங்கமயில் ஜுவல்லரி சொல்லிவிடு.
தங்கமயில் ஜுவல்லரி, லலிதா ஜுவல்லரி, ஸ்ரீ லட்சுமி சார், லலிதா ஜுவல்லர்ஸ், லலிதா ஜுவல்லர்ஸ்.
தங்கமயில் ஜுவல்லர்ஸு,
நான் ஒரு காமெடி பண்ணுவாப்பா. யானை ஜுவல்லர்ஸ், யானை ஜுவல்லர்ஸ்.
யானை ஜுவல்லர்ஸ் அது எந்த ஊர்ல இருக்கு? அடப்பாவிகளா. சரி ஓகே, ரொம்ப போட்டு அறுக்கக்கூடாது, மக்கள் பார்க்க மாட்டாங்க. சாப்பாடை உரிச்சிருவோம். தரமான பிரியாணி நம்மள ஜன்னத்து பிரியாணி நம்ம திருப்பாலையில் மெயின் ரோட்லேயே இருக்கு, போய் வாங்கி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும் நண்பர்களே. ஜன்னத்து பிரியாணிலாம் சும்மா இல்லை, தரமாக இருக்கும். நல்லா கிரேவி சூப்பர் இருக்கு, தால்சா.
இது சூடா இருக்கு நண்பர்களே.
ஏய் இது வந்து யார் வாங்கி கொடுத்ததுன்னா நம்ம சார் முத்ரா சார்.
இதெல்லாம்
பூரா கிஃப்டா வருது இன்னைக்கு. கமால பூரா ஓசி பண்ணி ஓசி பண்ணிட்டு போறாங்க. ஏற்கனவே ஓசி ஓசின்னு அடிக்கிறாங்க கமாண்டு. இன்னைக்கு பக்காவா இன்னைக்கு நான் ஒரு ஒரு கமாண்ட் டெலிட் பண்ண மாட்டேன். இது பூரா ஓசி தான். அடா கமாண்ட நீ. ஏ நான் எதுக்கு அசந்தவே இல்லடா. முத்ரா சாருக்கு வண்டிக்கு போனேன், டியூட்டி போயிட்டு வரும்போது அவர் சார் ரெண்டு ஸ்வீட் வாங்கி கொடுத்தாருந்தா. மதுவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு.
ம்
இந்த ரொம்ப சிம்பிளாக ரெண்டு ஸ்வீட் வாங்கி கொடுத்தாருப்பா.
அப்பா உனக்கு ஒண்ணுப்பா.
நல்லா இருக்கும், அல்வா மாதிரி இருக்கும், சுவையாக இருக்கும் நண்பரே.
அவ்வ மாதிரி இருக்குமா? அவ்வ மாதிரி, அவ்வ மாதிரி இருக்குமாப்பா? அவ்வ மாதிரி.
பாருங்க, இனிப்பு காரம் பிரியாணி. அடடா, அண்டா கா கிஜம் அவுல் கா கிஜம் திறந்துடுச்சு.
சண்டி சாமான். ஏய் பிச்சாச்சு.
ம் பாருங்க.
இங்க ஸ்வீட் அருமையா இருக்குது.
ஏய் அம்மா ஒரு கரண்டிடுறா, கரண்டிடுறா கரண்டிடுறா.
பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன், அவள் வருவாய். தட்டை கொடு, தட்டை கொடு, தட்டை கொடு. சுட சுட பிரியாணி, சுவையான பிரியாணி, நம்ம சன்னத்து பிரியாணி வாங்குங்க, சந்தோஷமா சாப்பிட்டு போங்க.
அப்பா இது உனக்குப்பா.
எனக்கு வேணாப்பா, எப்பா எனக்கு நான் சாப்பிடவே மாட்டேன். எனக்கு இட்லி தான், இல்லாட்டி தோசை தான், இல்லாட்டி பழைய கஞ்சி.
பழைய இஞ்சிலாம் சாப்பிடக்கூடாது, சளி வரும்.
பார்த்து பார்த்து பாங்கள் பூத்திருப்பேன், அவள் வருவாய் என.
சளி சளி வரும்.
இந்த யாருக்கு மதுக்கு தான் மது உனக்கு பீஸ் போடுவா, ஒரு பீஸ் மாமா போட்டுருக்காரு உனக்காண்டி. ஜன்னத்துரிய உனக்காண்டி ஒரு பீஸ் எப்படியே க அள்ளம் போல வந்து சொல்லுகிறா.
பீஸா சாப்பிட மாட்டேனே, பல்லு வலிக்குமே.
நல்ல சிக்கி குடுமே.
அப்போ போடு, அப்போ போடு போடு. அப்போ அந்த பிள்ளை பற்றி சந்தோஷம் போடு. சரிமே அப்பாடா, இருந்த ஒரு பீஸ் அவளுக்கு போட்டானே அப்பேன், நமக்கு பீஸ் இல்லையே நினைச்சு அழுத இந்த ஒரு பீஸ் வந்துருச்சு.
கிழவிக்கு
ஆஹா
ஆஹா ஓஹோ
ஓஹோ பேஸ் பேஸ்.
அதனால அது புரியல.
மது சரிமி, இந்த உனக்கு வேணுமா? போதுமா?
போதும் போதும்.
That is sweet.
இந்த நீ சாப்பிடு. ஓகே, இது வந்து என் பொண்டாட்டி முத்துலட்சுமிக்கு வச்சிருக்கிற பொருள். ஏன் உனக்கு ஒரு பீஸ் எடுத்து சின்ன சின்ன பீஸு பரவாயில்லையா? எம்டி பிரியாணி வேணா ஏதோ ஒன்று ரெண்டு பீஸ் வந்துச்சு. ரொம்ப நன்றி ஜன்னத் பிரியாணி அவர்களே.
அவர்களே
நண்பர்களே, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் பிரியாணி. இந்த பிரியாணி எம்டி பிரியாணி அவர்கிட்ட தொண்ணூறுரூவா எண்பது ரூபா தான் வந்துச்சு. விலை கம்மி தான். ஓ தால்சா இருந்தாங்கம்மா, ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கு. எப்படா இருக்கும் அது?
பாப்பா போடுப்பா.
ம் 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 அப்பா அப்பா பொறுப்பா பொறுக்க பொறுக்க திங்கிங்க பிரியாணியை. இந்த உனக்கு சரி கொண்டா இருக்கிறத கொடு. வெங்காயம் வேணுமாண்ணா? ஆஹா சூப்பராக மணக்குது.
எனக்குப்பா சரிங்க இல்லவாப்பா, எனக்கு போதும்பா. நல்லா வெங்காயம் வந்துருச்சு.
கொஞ்சமா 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 கொஞ்சமா.
இங்க பாருங்க நண்பர்களே, பச்சை மிளகாய் நண்பர்களே.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சாப்பிடு வெங்காயம் நல்லது.
போதும்பா போதும்பா, அம்மாக்குப்பா.
ம் அம்மாக்கு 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 தான் இப்படி பிரியாணி இல்லை, அப்பனுக்கு தான் ஒன்றும் இல்லை.
நண்பர்களே, அப்பாவுக்கு இப்போ மிளகாய் ஊற்றி.
வே வேணாம் சாமி, வேணாம் வேணாம்ப்பா. நான் அந்த ஸ்வீட் எடுக்கணும்ப்பா, எனக்கு உடம்பு சரியில்லை நண்பர்களே. இதெல்லாம் தின்னுட்டா எனக்கு சாப்பிட்டு உடம்பு மாத்திரை ஓட்டிட்டு நண்பர்களே.
அப்பா அங்க போடுப்பா, ஹெல்த்தி வந்தது கை வலி உடனே சரியா போய் பாருப்பா.
வேணாம் சாமி, யாரோடு ஸ்வீட் மாதிரி ஓகே மேடம்.
ஸ்வீட் மட்டும் திங்கலாமா? ஸ்வீட் மட்டும் திங்கலாமா?
இன்னைக்கு மாதம் மாதிரி வாங்கி கொடுத்த காரம் முச்சரம் நல்ல ஒரு பிரியாணி, எம்டி பிரியாணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்ரா சாருக்கு கடை போனால் ஒரு ஸ்வீட் வில்லேஜ் வாங்குறாரு. எனக்கு ஒரு ரெண்டு வாங்கி கொடுத்தாரு பிள்ளைக்கு, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை நம்மள, சும்மா சிம்பிள் வழியே தான். இந்த வீடியோக்கு கத்தி கூப்பாடு போட்டு இப்படி கத்துறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடத்து விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. இந்த வீடியோ ஓடலைன்னா மக்கள் நான் ஊரை விட்டு ஓட போகிறேன். ஓட்டம் ஒரு பாட்டு பிடிக்குமா? இது வரைக்கும் ஆடுனா ஆட்டம், இனி எடுக்க வேணும் ஊரை விட்டு ஓட்டம். என்ன டை லைட்லாம் மங்குது, எனக்கு தான் கண்ணு தெரியலையோ. சரி ஓகே.
பாபா அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த ஏரியா, இந்த ஏரியா, ஐயா ஐயா
எந்த ஏரியா? ஏரியா ஐயா ஏரியாடா, அல்ல கில்லிடா, உன் வாயில குத்துவடா.
ஐயா பண்ணிடா எங்க குத்து பாப்பா உகா.
ஓகே நம்மளே மற்றொரு வீடியோ Madurai Meesai Mani வந்து நன்றி விடைபெறும்.
ஹா.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு.
சுச்சு சுச்சு சு.